ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cool boys painting. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Berger பெயிண்டில் வந்து weather coat advanced exterior primer பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஏசியன் பெயிண்டில் வந்து அட்வான்ஸ்டு primer மாதிரி இதுவும் ஏசியன் பெர்ஜரில் வந்து weather coat advanced கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒயிட்னஸ் அதிகமாக இருக்கும் அந்த ஏசியன் இதில். அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் ஒயிட்னஸ் அதிகமாக இருக்கும். பழைய வெதர் கோட் ப்ரைமர்லேருந்து இது வந்து கொஞ்சம் ஒயிட்னஸ் அதிகமாக இருக்கும். புதுசாக இது பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கெலாம் வந்து கொஞ்சம் சில இடத்துல வந்து ஒயிட் நல்லா இல்லை, கலர் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ரெண்டு கோட்டு சில நேரம் போட சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டியாக வச்சு சிங்கிள் கோட்லேயே வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கிறதுக்காக இந்த ஒயிட் வாஷ் பண்ணும்போது இதை வந்து அப்ளை பண்ணலாம் நம்ம வந்து அட்வான்ஸ்டு ப்ரைமரை. இதுவும் அந்த சாதா அந்த primer மாதிரி தான் அப்ளை பண்ணணும். இது வந்து தண்ணி நமக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டரு தண்ணி மிக்ஸ் பண்ணலாம். அதனால் எக்ஸ்ட்ரா கவரேஜ் நல்லா ஆகும். இது ஏற்கனவே இருந்த வெதர் கோட் ப்ரைமரை விடவும் இது நல்லா ஒயிட்டாக இருக்குது. நம்ம சிங்கிள் கோட்டில் வந்து நமக்கு ஃபுல்லாகவே நல்லா ஒயிட்டாட்டு இருக்குது நல்லா இது. அதனால் நம்ம ஒயிட் வாஷ் பண்ணுறவங்க தாராளமாக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஏசியன் பெயிண்ட்டை வந்து கம்பேர் பண்ணும்போது இதுவும் நல்லா தான் இருக்குது. அதை விட இது நல்லா இருந்த மாதிரி தோணுது. இது வந்து நம்ம வாட்டர் மிக்சிங் தான். ஒரு லிட்டரு ஒரு லிட்டரு தண்ணி மிக்ஸ் பண்ணலாம். அதோட ரொம்ப ஒயிட்டாக கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. 2 வருஷத்துக்கு நம்ம பெயிண்ட் அப்ளை பண்ணாமல் இருக்கலாம். அதுக்கு முன்னால் அது வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க 2 வருஷத்துக்கு. அந்த 2 வருஷத்தில் நம்ம எப்போ வேணாலும் ரெண்டாவது பெயிண்ட் அப்ளை பண்ணிக்கிடலாம். இந்த ப்ரைமரில் வந்து பாசி பிடிக்கிற தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்ற மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் வந்து கம்மி தான். இது வாட்டர் ப்ரூஃபிங்லாம் கிடையாது. வாட்டர் ப்ரூஃபிங்னா நம்ம எலாஸ்டோ primer தான் இதில் வந்து பெர்ஜரில் வந்து யூஸ் பண்ணணும். இது நம்ம வந்து அடித்த பிறகு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். நம்ம மற்ற மாதிரி ப்ரைமர்லாம் அடிக்கும்போது வந்து ரொம்ப தடம் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சிங்கிள் கோட்லேயே வந்து நமக்கு பார்க்கும்போது ஃபுல்லாகவே கவராகி ஃபுல்லாகவே ஒரே ஈவனாட்டு ஒயிட்டாட்டு இருக்குது. அதனால் இது சிங்கிள் கோட்லேயே நமக்கு நல்லா ஒயிட்டாட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப லைன் ரொம்ப தெரியல, லேசாக தான் தெரியுது. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கணும்னா இந்த அட்வான்ஸ் primer வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தா ரொம்ப நன்றி.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிருங்க.